அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிர பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிர காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப் போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் நீங்கள் மகர ராசிக்காரர்கள் இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய அளவில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கப்பெற போகிறது பொருளாதார நிலைமை எப்படி அமைய இருக்கிறது உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் கல்வி திருமணம் குடும்ப வாழ்க்கை காதல் நிலவரம் போன்ற அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தகவலை தெரிந்த பலன் பெற வீடியோ நாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க இந்த நேரத்தில் உங்களுடைய கடுமையான முயற்சிகள் தங்களுக்கு பக்கபலமாகவே உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது அப்படின்னே கூட சொல்லலாம் இந்த நேரத்தில் எல்லா விதமான ாலும்ின்ன சின்ன சின்ன விஷயங்களில் மறைமுகமான எதிரிப்பு எதிர்ப்புகள் மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் அப்படிங்கறத இருக்கத்தாங்க செய்யும் அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் கிடையாதுங்க நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிகப்படியாகவே இருக்கப்பெருக்கிறது நீங்கள் உண்டு உங்கள் வெயிலில் உண்டு அப்படின்னு இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிமையாக தவிர்க்க முடியுங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் பெரிய அளவில் கோபப்படுவீங்க கோபம் தாறுமாறாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டும்ங்க அது மட்டும் இல்லாமல் கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் முயற்சிகளாகட்டும் தங்களுக்கு கை கொடுக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாத்தியப்படவும் செய்யுங்க நினைச்சதை விட இந்த காலம் ஒரு சுபிக்ஷத்தையும் மங்களகரத்தையும் கொண்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் திருமண தடை விலக ஆரம்பிக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அதே நேரம் வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் வந்து அதிகரிக்க செய்யலாம் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே அமைய பெற்றிருக்கிறதுங்க அது மட்டும் இல்லாமல் மனக்கவலை குறைய ஆரம்பிக்கும் எல்லா வகையிலையுமே சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க சற்று கூடுதலாக எதிலையுமே கவனம் செலுத்துறது நல்லது திடீர் செலவு உண்டாகலாம் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம் தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது இருக்க பாருங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம் அலுவலக வேலைகள் உடனடியாக முடியாம இடுப்புறையாகவே இருக்கும் நல்ல பெயர் கிடைக்க வெளி வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம் சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறையும் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம் பெண்களுக்கு எதிலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது எதிர்பாராத பயணத்துல தடங்கல்கள் உருவாகலாம் கலைதுறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும் கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால காரியற்றி உண்டாக பிர எதிர்பாராத செலவினங்கள் இருக்கத்தான் செய்யும் அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பிரூவிங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் துண்டலாம் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம் மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியமாகிறது அதே நேரம் பிரச்சினைகள் மற்றும் விவகாரங்கள் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால் வெற்றி காணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான பலன்களையும் பெற போக்குறீங்க அப்படின்னு சொல்லலாம் பண வரத்து அதிகரிக்கவும் செய்யுங்க மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும் சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம் நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்படுவீங்க புதிய நபர்களினுடைய நட்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க அதே நேரம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடைபெறும் நயமாக பேசுறதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க புறவீங்க வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம் மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும் கலைதுறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சுல் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும் கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாகப் பெறுவீங்க எதிர்பாராத செலவுகள் இருக்கத்தான் செய்யும் அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பிரவிங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம் மாணவர்களுக்கு வேண் அலைச்சல் ஏற்படலாம் பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையக்கூடும் நன்கு படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது பெற்றோர் ஆதரவு பெருக்குங்க வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது எடுத்த செயலை வெற்றிகரமாகவே முடிச்சிடுவீங்க பணப்புழக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம் குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை பெறுவீங்க வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் சிலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது அதே நேரம் குடும்ப பெரியவர்களான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறதுங்க ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் உருவாகலாம் சிலருக்கு புண்ணிய தளங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஆனால் உடல் நலனில் கவனம் தேவைப்படுது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும் தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க அலுவலகத்தில் அதிக பனிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம் உயரதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படலாம் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கிறதுங்க உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்படுவீங்க பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காண படுதுங்க ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம் இந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம் கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படுங்க சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறுவிங்க அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும் பணவரவு கணிசமாக உயரும் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம் எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படுங்க பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாக செய்யும் பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வாங்க சிலருக்கு குழந்தை வாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க குடும்பத்துடன் சென்று வருவீங்க உறவினர்களால உதவிகள் கிடைக்கப்படுவீங்க அதே நேரத்துல இந்த காலம் அவர்களால சுப உபத்திரமும் வந்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லது வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க அவர்கள் மத்தியில தங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்கலாம் அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தங்க கிடைக்கும் அதே நேரம் வீண் வரையங்கள் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க பாருங்க சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப் போகிறது புகுந்த வீடு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் کلام கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கப்பறவிங்க அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கப்பறவீங்க மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும் எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க கணவன் மனைவிக்கு இடையே அன்யுன்யம் அதிகரிக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது திருமண முயற்சிகளும் சாதகமாகவே முடியவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க